கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். எனவே நாம் அவருடைய பிள்ளைகளாய் நடப்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஏசாயா நாற்பத்தொன்பது பதினாறு. என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். I have engraved you on the palms of my hands. Isaiah chapter forty-nine verse sixteen. Thank you.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாழும் இயேசுவே, சாவும் லாபமே. வாழும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே.
கிருபை தருகிறார், விருதாவாக்கிடேன், அதை நித்தமும் காத்துக் கொள்வேன். கிருபை தருகிறார், விருதாவாக்கிடேன், அதை நித்தமும் காத்துக் கொள்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சீஷன் என்பவன் குருவைப் போலவே, சீஷன் என்பவன் குருவைப் போலவே, தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்று அழைப்பீர். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்று அழைப்பீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த வாரத்திலும் கூட ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்க்கிறோம். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். எவ்வளவு அருமையான ஒரு வாசகம் பார்த்தீங்களா? என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மேல் அக்கறை உள்ள தேவன் சொல்லுகிற வார்த்தை இது. நம்ம மேல் ஒரு ஆசையாக இருக்கிற ஒரு தேவன் சொல்லக்கூடிய வார்த்தை. நமக்கு அருமையான படம் நம்முடைய கையில கிடைச்சா நம்ம எப்போதும் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். இவ்வளோ அழகா இருக்குது, அந்த கை என்னுடைய என்னுடைய குழந்தையுடைய கண்கள் இவ்வளோ அழகா இருக்குது, என்னுடைய கண்கள் பிள்ளையுடைய முடிகள் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், பார்த்து கொண்டு ரசித்து கொண்டே இருப்போம். அதுபோல ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளங்கையில வரைந்து வச்சிருக்காராம் வச்சிருக்காராம். அப்போ நினைச்ச நேரம்லாம் பார்ப்பாரு. பாருங்க, பின்கையில வரைஞ்சா கூட பார்க்க முடியாது. உள்ளங்கை முன்பக்கம் தான் இருக்கிறதுனால அவருடைய கண்களுக்கு மறைவாக இருக்கவே செய்யாது. அவர் கையை உபயோகிக்கும் போதெல்லாம் என்ன செய்வார், நம்முடைய பார்த்துக்கிட்டே என்ன செய்வார், இருப்பார். பாருங்க, ஆண்டவர் நம்ம ஆண்டவருடைய ஒரு இதை நான் பா யோசிக்கும் போது நான் நினைச்சேன், ஆண்டவர் வந்து அவருடைய தலை தலை எங்க இருக்குது, அவருடைய பாதம் வந்து தரையில இருக்குது. அப்போ அப்போ அவர் வந்து சிங்காசனம் எங்க இருக்குது, மேல வானத்துல இருக்குது. அப்போ அவ்வளவு பெரிய உருவம் உடையவராக கற்பனை பண்ணி என்ன செய்தாரு, மற்றவங்க சொல்ல சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய கைகள்ல இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய உருவமும் எனக்கு வரையப்பட்டிருக்கு. எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்க. நாம் முந்தியெல்லாம் ஒருவேளை நம்ப முடியாம இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம ஆதார் கார்டெல்லாம் வச்சிருக்கோம். அந்த நம்முடைய ஆதார் கார்டு எல்லாரோடையும் என்னது முக்கியமான இதுல இணைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நம்ம எங்க போறோம், எங்க வரோம், சரி, நம்முடைய கண்களுடைய கருவிழியை வச்சுதான் என்ன செய்யறாங்க, அதை இது பண்றாங்க. அதை வச்சு இதே மாதிரி யாருக்கும் கருவிழி இருக்காது, என்னுடைய கருவிழி மாதிரி வேற யாருக்கும் இருக்காதுன்னு சொல்றாங்க. மாதிரி எந்த ரேகை மாதிரி யாருக்கும் இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஆண்டவர் மனுஷனால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவியாலெல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதுன்னு சொன்னா, ஆண்டவரால பெரிய மகத்துவமான ஆண்டவரால எவ்வளவு எல்லாம் முடியும். அப்படி இருக்கும்போது இந்த வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கவே முடியல. அவ்வளவு ஆச்சரியமாக என்ன செய்து இருக்குது பாருங்க. நம்முடைய தாயினுடைய கருவு நம்ம ஒரு புள்ளியாக இருக்கும்போதே நம்ம என்ன செய்யறாரு ஆண்டவர் என்ன செய்யறாரா நம்ம பார்க்கிறாராம். அது மட்டும் இல்லாம நம்முடைய தேவைகளை அறிகிறார், நம்முடைய போக்குவரத்தை பார்க்கிறார், நம்முடைய தேவைகளெல்லாம் அவர் என்ன செய்யறார் சந்திக்கிறார். ஆகையினால இதை நம்ம என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். அப்ப நம்முடைய ஆண்டவருக்கு தெரியாம நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. நல்லதோ கெட்டதோ, அந்த கெட்டது நடந்தா நல்லது நடந்தா நம்முடைய சாமர்த்தியத்தினால் நடந்ததுன்னு நினைக்கிறோம். அது சமயம் கெட்டது நடந்தா ஆண்டவர் வந்து கெட்டதை நமக்கு அனுபவிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பாருங்க, எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னா அவருடைய உள்ளங்கையில நம்ம என்ன செய்வார் வரைஞ்சு வச்சிருக்காரு. நான் சொன்ன மாதிரி அவருடைய அவருக்கு நம்முடைய கையில நம்ம இப்படி பார்க்கும்பொழுது நம்முடைய கையில என்னெல்லாம் இருக்குங்கிறது நம்ம பார்க்க, எத்தனை கோடுகள் இருக்குது, சின்ன சின்ன கோடுகள், பெரிய பெரிய கோடுகள், குறுக்கு நெருக்கமான கோடுகள், சதுர கோடுகள், முக்கோண கோடுகள், எத்தனை கோடுகள் இருக்கு. அதே மாதிரி ஆண்டவருடைய கைகளையே நாம என்ன செய்ய வரையப்பட்டிருக்கோம். ஆகையினால நம்ம கவலைப்பட வேண்டி வேண்டியதே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, நம்ம கிறிஸ்தவர்கள் கூட இதெல்லாம் நம்பாம கைரேகை பார்க்கறதுக்கு போறாங்க, அஞ்சனம் பார்க்க போறாங்க, குறி கேட்க போறாங்க, நாள்கள் பார்க்கறதுக்கு என்ன செய்யறாங்க போறாங்க, அது மாதிரி சூடி பார்க்கறாங்க, எப்பமோ எழுதி வச்சு ஓலை சூடிகளை எழுதி வச்சு என்ன செய்யறாங்க பாக்குறாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் என்ன செய்ய ஜாதகம் இருக்கிறது பாக்குறாங்க, கேட்கறாங்க. அன்னைக்கு ஒருத்தர் கேட்டாங்க எங்கிட்ட, நீங்களாம் ஜாதகம் எழுதி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அப்ப நான் ஜாதகம்னா என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை பிறந்த நேரத்தை வச்சு எழுதி வைப்பாங்க, இப்படி இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு ஜாதகம் எழுதி ஒருத்தர் எழுதி வச்சு எழுதி வச்சிருப்பாரு ஏற்கனவே அப்படின்னு சொன்னேன். யாருன்னு கேட்டாங்க. எங்களுக்கு ஏ இயேசுவானவர் எழுதி வச்சிருப்பாருங்க, ஆண்டவர் எழுதி வச்சிருப்பாரு ஜாதகம், அதுபடிதான் எங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்ப இன்னைக்கு நீங்க ஜா ஜாதகம் பார்க்கறவங்கிட்ட கேட்டேன்னா அவங்க சொல்லுவாங்க பாருங்க. இப்போ ஒருவேளை நீங்க கையை நீட்டினீங்க, நானும் சின்ன பிள்ளையில அந்த மாற்று மதத்தினர் வீடுகள்ல இருந்தனால அவங்க எல்லாம் அந்த ஜாதகம் இது பார்க்கறது கைரேகை பார்க்கும்போது நான் இப்போ கூட இருந்திருக்கேன். அப்போ சொல்லுவாங்க, முந்தி நடந்ததெல்லாம் கரெக்டா சொல்லிடுவாங்க, இனிமே என்ன நடக்குங்கிறதுலதான் அவங்க என்ன செய்வாங்க, நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதையும் நம்புறவங்க நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இருக்கதான் செய்யறாங்க. கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, போய் குறி கேட்கறதுக்கு, யோசனை கேட்கறதுக்கு அங்க போனேன் இங்க போனேன், அவகிட்ட கேட்டேன் இவங்க கேட்டேன், அவங்க சொப்பனத்துல சொன்னாங்க, இவங்க சொப்பனத்துல சொன்னாங்க, இப்படிலாம் கேட்கறவங்க என்ன செய்தாங்க இருக்கிறாங்க. காரணம் இந்த வசனத்தை நம்பாமல் தான் அறிஞ்சிருப்பாங்க. அந்த வசனத்தை நம்பானால்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. பாருங்க, ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல போட்டுக்கு பாருங்க, தெளிந்த புத்திகளாக இருங்கள், தெளிந்த புத்திகளாக இருக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம் இந்த விக்கிரக ஆராதனை, அந்த அஞ்சனம் பார்க்கறது, நாள் பார்க்கறது, இந்த குறி சொல்றது, இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா அவரை நம்பாம, ஏன்னா நான் வந்து பிள்ளைங்களை நடத்தணும்னு நினைக்கிறேன், இவங்க இப்படி போய் ஏமாறுறாங்களே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விசனப்படுகிறார். ஆனபடினால நாம என்ன செய்து மேற்கு எல்லா காரியங்களையும் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் வெறுக்கிறாருங்கிறத அதிகமாக உணரணும். ஒரு காரியங்கள் சோழி பாக்கு போட்டு பார்க்கறது இந்த காரியங்கள்லாம் செய்யணும். ஆகையினால் நம்முடைய ஆதாரம் வந்து யார்கிட்ட இருக்கு?
ஆண்டவர்கிட்ட இருக்கு. ஆகையினால அவர் எல்லாத்தையும் நமக்கு நன்மை செம்மையாக நடத்தி தருவார். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. ஏன்னு சொன்னா நம்முடைய அவருடைய உள்ளங்கையிலே நம்ம என்ன செய்ய அவர் வரைந்து வைத்திருக்கிறார். ஆகையினால அவர் நம்முடைய எல்லா காரியமும் நம்ம அவருக்கு என்ன செய்யும் தெரியும். நம்முடைய போக்குவரத்து தெரியும், நம்ம எங்க இருக்கோம்னு தெரியும், நம்ம என்ன செய்யறோம்னு தெரியும், நம்ம எப்படி வாழ்றோங்கிறது தெரியும், நம்ம என்ன பேசுறோங்கிறது முதற்கொண்டு அவருக்கு என்ன செய்யும் தெரியும். ஆகையினால அவருடைய உள்ளங்கையில வரையப்பட்டிருக்கிறதுனால இப்ப எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. என்ன அவர் சொல்லுபடி, அவருடைய வாக்கின்படி, அவருடைய வார்த்தையின்படி நம்ம செய்தோம்னு சொன்னா நமக்கு நன்மையான காரியங்களே நடக்கும்படியாக எல்லாம் என்ன செய்யும் இந்த உலகத்துல நடைபெறும். அதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. அப்படின்னாலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். அந்த ஒரு சந்தோஷத்தோடு நம்ம இந்த இடத்துல வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.